உமை ஆராதிப்பேன். சொல்லுங்க, உமை ஆராதிப்பேன் என் ஆயுள் உள்ளவரை. எது ஆராதனை? நம்முடைய சரீர அவயங்கள் இருக்கு இல்லையா, இதையெல்லாம் தேவனுக்கு பிரியமா ஒப்பு கொடுப்பதே புத்தியுள்ள ஆராதனை. கையத்தட்டி ஆராதிப்போன்னு நம்ம பாடுறோம் இல்லையா, ஆராதிக்கிறோம். இப்போ என்ன பண்றோம்? ஆராதிக்கிறோம். என்ன பண்றோம்? நம்ம வாயால ஆண்டவரை துதிக்கிறோம். நம்ம கையை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துறோம். கையை உயர்த்தி ஆண்டவரை மகிமைப்படுத்துறோம். ஒரு சின்ன ஆக்ட், ஒரு சொடக்கு போட்டா கூட, விசில் அடிச்சா கூட, நம்மளுடைய எனர்ஜியை, நம்மளுடைய சரீர அவயங்களை ஆண்டவருடைய நாம மகிமைக்காக பயன்படுத்துறோம். நம்ம ஊழியத்துல ஒரு விசில் அடிக்கிறதெல்லாம் சகஜம், சரிங்களா? எனக்கு அடிக்க தெரியும், அது அதுக்கேற்ற நேரத்தில் அடிப்போம். விசில் அடிக்கிறதெல்லாம் நல்லது. ஒன்னே ஒன்று தான், உங்க சரீர அவயங்களை தேவனுக்காக நீங்க அர்ப்பணிக்கும் போது அதுதான் புத்தியுள்ள ஆராதனை. விசில் தேட்டரில் தான் அடிப்பாங்க, சினிமா தேட்டரில் தான் அடிப்பாங்க, சர்ச்சிலெல்லாமா அடிப்பாங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, தேட்டரில் தான் கை தட்டுறான், தலைவா தலைவா அப்படின்றான், கத்துறான். ஆமாம், தலைவா அப்படிங்கிறான், அவன் தலைவனை உயர்த்துறான். அதை தானே சபையில் செய்கிறோம். சபையில் செஞ்சதை சினிமா தேட்டரில் செய்யலை. முதல்ல சபையாரை கூடி தேவனைத்தான் ஆராதித்தார்கள். கையை தட்டி முதல்ல சபையாரை கூடி கிண்ணறங்கள், கீத வாத்தியங்களெல்லாம் வச்சு, இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் வச்சு தேவனை தான் ஆராதிச்சாங்க, தேவனை தான் மகிமைப்படுத்தினாங்க. விசில் அடிக்கிறது, கையை தட்டுறது, உருள்றது, புரள்றது எல்லாம் ஆண்டவரை மகிமைப்படுத்துறதுக்காகத்தான். அதுக்கு பிறகு தான் சினிமா வந்தது. இப்போ தானுங்க சினிமா வந்தது, சரிங்களா? கூத்து கீத்து, ஆமாம், நாடகம், கச்சேரி கிச்சேரிலாம் இப்போ வந்தது. தேவனை ஆராதிக்கிற துதி தான் ஆதியிலே இருக்கு. அதனால தயவுசெய்து புரிஞ்சுக்கணும், சினிமாவை பார்த்து சபைக்குள்ள கொண்டு வரல. ஆமா, ஆதியில தேவனை மகிமைப்படுத்தின சபையில நடந்ததுதான் சினிமாவில கொண்டு வந்திருக்கிறாங்க. அதுக்கு பேரு சபை தான். ஆரோன் மோசே ஆரோனும் சபையாரை பார்த்து அப்படின்னு இருக்கு இல்லையா? கூட்டமா தேவனுடைய பிள்ளைகள் இருக்கிற இடம் பேர் தான் சபை, சரிங்களா? இன்னைக்கு நாம் எல்லாரும் தேவனுடைய பிள்ளைகளாய் கூடி இருக்கிறோம் இல்லையா, அவருடைய நாமத்து நிமித்தம். இதுக்கு பேர் தான் சபை. அதனால சொல்லுங்க, ஆதியில சபையில விசில் அடிச்சாங்க, ஆதியில சபையில தேவனை பாடி துதித்து மகிமைப்படுத்தினாங்க. அதைத்தான் இப்ப சினிமாக்காரங்க உலகத்தான் அதை திருடி சினிமா தேட்டர்ல அங்க இங்கேன்னு வச்சிருக்கிறாங்க, சரிங்களா? ஓகே, அதை நல்லா தெளிவா தெரிஞ்சுக்கணும். சினிமா உள்ள வந்துட்டு சினிமா ராகன்றாங்க, எதுன்னு புரியுது? இதுல கொஞ்சம் தெளிவா இருந்துடணும். சில கள்ள உபதேசர் இப்படியே சொல்லுவாங்க. அவங்க வெள்ளை சட்டை போட்டு அப்படி பயங்கரமா பேசுவாங்க, ரொம்ப பக்தியா பேசுவாங்க. சபைகளில் இப்ப சினிமா பாடல்கள் வந்திருக்கிறது, சினிமா மட்டுகள் வந்திருக்கு. கொஞ்சமாவது புத்தி இருக்கான்னு யோசிங்க. சினிமா வந்ததா தேவனை ஆராதிக்கிற ஆராதனை ஃபர்ஸ்ட் வந்ததா சொல்லுங்க யாராவது?
தாவீது தேவனை ஆராதிச்சது எப்போ? சினிமா பாட்டு வந்தது எப்போ? புரியுதுங்களா? கிண்ணறங்களாலும் கீத வாத்தியங்களாலும் இசைக்கருவியில டியூன் போட்டதே நம்மால சார். மொத்தமே 7 ஸ்வரம் சொல்றாங்களே, அந்த 7 ஸ்வரத்தை கண்டுபிடிச்சதே தேவனை மகிமைப்படுத்துறதுக்காக தான். நீங்க எந்த மதத்தினாலும் கேட்டு பாருங்க, எந்த மதமா இருந்தாலும் அதான் சொல்லுவோம். தன்னுடைய கடவுளை மகிமைப்படுத்துறதுக்காக கடவுள் கொடுத்த ஞானம். தயவு செய்து புரிஞ்சுக்கோ. ஏதோ 1-2 பேர் இத்து போனவங்க பேசுவாங்க, பெரிய யோக்கிய மாதிரி வெள்ளை சட்டையை போட்டுட்டு ஏமாந்துடாதீங்க, அவங்க உங்களை கொன்னே விட்டுருவாங்க. சரிங்களா? ஆமா, சொல்லுங்க. தேவனை ஆராதிக்கிற, தேவனை துதிக்கிற துதி தான் முதல்ல வந்துச்சு. தேவனை தான் கிண்ணறங்களினாலும் கீத வாத்தியங்களினாலும் துதிச்சாங்க. தாவீது சொல்றார் இல்லையா? எப்படி சொல்றார் சங்கீதக்காரன்? ஆமா, கைத்தாளத்தோடும் மத்தளத்தோடும் நடனத்தோடும் தேவனை ஆராதிக்கணும். இருக்கா இல்லையா பைபிள்ல? ஆனா எத்தனை பாஸ்டர்ஸ் நடனம் ஆடுறது தப்புன்னு சொன்னாங்க. நடனத்தோடு தேவனை ஆராதிக்கணும்னு பைபிள்ல எழுதியாச்சு. எந்த நடனம்னு போட்டிருக்கா என்ன? ஆமா, எந்த நடனம்? இந்த நடனம் தான் அப்படின்னு போட்டிருக்கா? இல்லை சார், அவங்கவுங்க கல்ச்சருக்கு ஏற்ற மாதிரி நடனம் ஆடுவாங்க சார். நீங்கள் ஆப்பிரிக்காவுக்கு போனீங்கன்னா ஒரு மாதிரி டிட்டு ஒரு மாதிரி ஆடுவாங்க, ஒரு கொட்டை அடிச்சிட்டு. சரிங்களா? நீங்கள் சென்னைக்கு வந்தீங்கன்னா அப்படி தர லோக்கலில் ஆடுவாங்க. அவன் தேவனை மகிமைப்படுத்துறான், அவ்வளோதான். அவனுக்கு புரிஞ்ச ஸ்டைலில் அவன் ஆராதிக்கிறான். இதில் பரதநாட்டியம் தான் ஒழுக்கு அப்படின்லாம் சொல்லிடக்கூடாது. எல்லாமே ஒரு கலை. தேவனை ஆராதிக்கிறதுக்கு எந்த டான்ஸனும் பயன்படுத்தலாம். பரதநாட்டியம், குச்சிப்புடி, ஆமாம், எதனாலும் பயன்படுத்தலாம். ஃபோக்கு, வெஸ்டர்னு, உங்களுக்கு என்ன ஸ்டெப்பு வருமோ அதை போட்டு ஆராதிக்கணும். புரியுதுங்களா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. தேவனுக்கும் உங்களுக்கு இருக்கிற ரிலேஷன்ஷிப்பில் உள்ள இருந்து ஒன்று வரும் இல்லையா, அதுதான் ஆராதனை. புரியுதுங்களா? அதனால தான் கட்டாயப்படுத்தி ஆடுங்க ஆடுங்க கை அசைங்க அப்படின்லாம் நம்ம சொல்றது இல்லை. ஆமாம், தேவன் உங்களை அப்படியே வைப் பண்ணுவார். அவரே உங்களுக்குள்ள அப்படி வேலைகளை செய்வார். அப்போ நீங்கள் ஆராதிக்கணும். சரிங்களா? அதனால் அதை புரிஞ்சுக்கணும். நடனத்தோட கைத்தாளத்தோட என்ன உங்களுக்கு தெரியுமோ தேவனை மகிமைப்படுத்தலாம். ஓகே, அப்படியே மனதார ஆசீர்வதிக்கிறேன். ஏன்னா இது அஸ்திபாரம். ஃபியூச்சரில் நம்ம சர்ச் பில்டிங்லாம் வந்து பெருசாக ரொம்ப விசில்லாம் அடிப்பாய், ஐயோ இது என்ன கள்ள ஒளிய சபையாக இருக்குன்னு ஓடிடக்கூடாது எந்திரிச்சு. அதனால் இப்போவே அஸ்திபாரமே உங்களுக்கு ஸ்ட்ராங்காக போடுறேன். ஓடுறாந்தா இப்போவுமே போயிட்டா நல்லது. அப்புறம் கஷ்டம், அப்புறம் உங்களை இழக்கிறதுக்கு ரொம்ப மனசு வலிக்கும், வலிக்குமே அப்படின்ன மாதிரி. அதனால இப்போவே கள்ள ஊழியம்னு தெரிகிற மாதிரி இருந்ததுன்னா ஆமாம் கிளம்பிடலாம். சரிங்களா? ஆனால் ஒன்று உண்மையிலே ரொம்ப வருஷம் கழிச்சு ஃபீல் பண்ணுவீங்க. சீரியஸாக சொல்கிறேன். இதுவே கள்ள ஊழியம்னா நீங்கள் எந்த ஊழியத்தில் போய் நிற்பீங்கன்னு எனக்கு தெரியல. இவ்வளோக்குள்ள ஆண்டவருடைய வார்த்தையை யதார்த்தமாக இவ்வளோ அழகாக சொல்கிற நம்ம ஊழியத்தையே கள்ள ஊழியன் முத்திரை கொடுத்தனா வேற எந்த நல்ல ஊழியம் இருக்குன்னு எனக்கு தெரியல. ஓகே, சரி. இந்த உலகத்தில் அநேக நல்ல ஊழியங்கள் இருக்குது, அதில் நம்மளும் ஒருத்தர். நம்ம தான் நல்ல ஊழியம் நம்ம சொல்லலை, அநேக நல்ல ஊழியங்கள் இருக்குது, அதில் நம்மளும் ஒருத்தராக தான் இருக்கிறோம். ஏன்னா அவர் நல்லவர்னு பேசுகிறோம். சொல்லுங்க, எது நல்ல ஊழியம்? கர்த்தர் நல்லவர்னு சொல்கிற அதை பேசுகிற எல்லா சபையுமே நல்ல சபை தான். கர்த்தரை கெட்டவர் போல காட்டுற எல்லா சபையுமே கெட்ட சபை தான். சரிங்களா? சாத்தானின் சபைன்னா அவங்க தான். கர்த்தர் உன் கையை முறிச்சிருவாருன்னு அவர் செய்யாததை சொல்கிறதெல்லாம் பெரிய பாவம்.
சரி, அதனால எனக்கு அன்பானவர்களே, ஆமாம், பாடல்கள் சினிமா வந்துட்டு என்ன பாட்டு பாடுற நீ அப்படின்றத என்ன பாட்டுனாலும் பாடலாம். எத்தனை பேர் புரியுது? ரேப்புக்கு இப்போ உங்களுக்கு என்ன வருமோ அதெல்லாம் கலை தான். உங்களுக்கு ஒரு டேலண்ட் இருக்குன்னா அதை தேவனுக்காக பயன்படுத்தினா பாவமே கிடையாது. நம்புறீங்களா? உங்கள்கிட்ட ஒரு கலை தேவன் தாளந்து எல்லாருக்கும் கொடுத்துருப்பாருங்க. எல்லாருக்கும் உண்டு, எல்லாருக்கும் உண்டு. உங்களுக்குள்ள ஒரு தனித்திறமை இருக்கும். அதை கொண்டு தேவனை மகிமைப்படுத்துனீங்கன்னா அதுதான் ஆராதனை. புரியுதுங்களா? அதனால கர்த்தர் அப்படியே ஆசீர்வதிப்பார்கள். சிலருக்கு பாட வரும், சிலருக்கு பாட்டு வராது, கையை தட்ட வரும். சரிங்களா? சிலருக்கு டான்ஸ் ஆடணும் போல தோணும். உங்க விருப்பம் தேவனை மகிமைப்படுத்துறது. ஆமென். நான் அப்படியே ஆசீர்வதிக்கிறேன். இதுவரைக்கும் நம்மை நடத்தின நல்ல தகப்பன் இனிமேல் நடத்துவார். ஆமேன். கர்த்தருக்கு முதலிடம் கொடுப்போம். எப்பவுமே நம்ம வாழ்க்கையில மேன்மை அடைஞ்சிருவோம். சரிங்களா? எத்தனை பேர் நம்புறீங்க? ஆமேன்.